ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் Jack. Coolie and War two movie release ஆகி வீக்கெண்ட் முடிஞ்சு வீக் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி மண்டே. இந்த ரெண்டு மூவி ரிலீஸ் ஆகி என்னுடைய ஃபைவ் டேஸ் ஆகுது. ஃபிஃப்த் டேவான இன்றைக்கி இந்த ரெண்டு மூவிக்கும் புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னையில் coolie மூவிக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எண்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் war two மூவிக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் sold out show count zero. Next Mumbai. மும்பையில் coolie மூவிக்கு முந்நூற்றி முப்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out show count zero. மும்பையில் war two மூவிக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Next Delhi. டெல்லியில் coolie மூவிக்கு முந்நூற்றி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஜீரோ ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war two மூவிக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எட்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் இருபத்தி அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர். பெங்களூரில் coolie மூவிக்கு எழுநூற்றி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் பதினாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war two மூவிக்கு நானூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் show fast filling show count zero, ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். ஹைதராபாத்தில் coolie மூவிக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. ஹைதராபாத்தில் war two மூவிக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒன்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். சண்டிகரில் coolie மூவிக்கு முப்பத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் fast filling and sold out count zero. சண்டிகரில் war two மூவிக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count zero, ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். அகமதாபாத்தில் coolie மூவிக்கு இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. அகமதாபாத்தில் war two மூவிக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Pune. பூனேயில் coolie மூவிக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. பூனேயில் war two மூவிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Next Kolkata. கொல்கத்தாவில் coolie மூவிக்கு அறுபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. கொல்கத்தாவில் war two மூவிக்கு இரநூத்தி எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count zero, sold out count three. கடைசியாக கொச்சி. கொச்சியில் coolie மூவிக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero.
கொச்சியில் war two மூவிக்கு ஐம்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count zero, மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மொத்தமாக ஃபிஃப்த் டேவான இன்றைக்கி coolie மூவிக்கு மூணாயிரத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் இருபத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே war two மூவிக்கு ஃபிஃப்த் டேவான இன்றைக்கி மொத்தம் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் முப்பத்தஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டையும் நேற்று டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். ஃபோர்த்து டேவான நேற்று coolie மூவிக்கு மொத்தம் மூணாயிரத்தி எட்நூறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி மூணாயிரத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோ கம்மியாக இருக்குது. இதுவே war two மூவிக்கு ஃபோர்த்து டேவான நேற்று மொத்தமாக அஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் எட்நூற்றி எழுபத்தொம்போது ஷோ கம்மியாக இருக்குது. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா coolie மூவி நேற்று மொத்தமாக தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் கம்மியாக இருக்குது. war two மூவி நேற்று மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி முப்பத்தி மூணு ஷோ இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் நானூற்றி பத்து ஷோ கம்மியாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்டில் பார்த்தோம்னா நேற்று மொத்தமாக coolie மூவி இரநூத்தி ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் நூற்றி எழுபத்தொம்போது ஷோ கம்மியாக இருக்குது. war two மூவிக்கு பார்த்தோம்னா நேற்று மொத்தமாக எழுபத்தி மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் நாற்பது ஷோஸ் கம்மியாக இருக்குது. இப்போது டே ஃபைவான இன்றைக்கி Coolie and War two movie இந்த ரெண்டோட புக்கிங்கை கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். coolie மூவியை விட war two மூவி ஷோ கவுண்ட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு ஷோ அதிகமாக இருக்குது. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோன்னா war two மூவியை விட coolie மூவி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் அதிகமாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்டில் coolie மூவியை விட war two மூவி பதிமூணு ஷோ அதிகமாக இருக்குது. இப்போது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புக் my ஷோவில் coolie அண்ட் war two இந்த ரெண்டு மூவிக்கும் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். coolie மூவிக்கு புக் my ஷோவில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் three seventy nine point two four K tickets book ஆயிருக்கு. இதுவே war two மூவிக்கு three hundred and thirty one point nine two K tickets book ஆயிருக்கு. ஸோ war two மூவியை விட coolie மூவிக்கு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புக் my ஷோவில் forty seven point three two K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. இப்போது Coolie and War two movie four டேஸில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். coolie மூவி ஃபோர் டேஸில் three hundred and seventy five crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர். இதே war two மூவி ஃபோர் டேஸில் two hundred and sixty two crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட்டும் பார்த்தோம்னா four hundred crore. Coolie movie just four டேஸ்லேயே three hundred and seventy five crore collect பண்ணி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண தமிழ் மூவிஸ் லிஸ்ட்டில் செவன்த் பொசிஷனை பிடிச்சிருக்கு.
ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது two point O six hundred and six crore. Second பிளேஸில் Leo six hundred and fifteen crore. Third பிளேஸில் Jailer six hundred and seven crore. Fourth பிளேஸில் Ponniyin Selvan part one four hundred and ninety eight crore. Fifth பிளேஸில் the GOAT four hundred and fifty six crore. Sixth பிளேஸில் Vikram four hundred and twenty three crore. Seventh பொசிஷனில் இப்போது coolie இருக்குது three hundred and seventy five crore collect பண்ணியிருக்கு ஜஸ்ட் ஃபோர் டேஸ்லேயே. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த movie life time box office collection அப்போ எவ்வளோ கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ ஏன் வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான cinema updates க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.